திமுக அரசின் உடந்தையோடுதான் kallakurichi யில் கள்ளசாராய விற்பனை நடந்திருப்பதாகவும், அதிகாரிகளின் மீது பழியை போட்டுவிட்டு ஆட்சியாளர்கள் தப்பிக்க முயற்சி செய்வதாகவும் அதிமுக பொதுச் செயலாளர் edapadipalanisamy தெரிவித்துள்ளார்.
அதிகாரிகளை இந்த ஆட்சியாளர் ஆட்டி படைக்கின்றார்கள். ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த இந்த பகுதியில் இருக்கின்ற முக்கிய புள்ளிகள் அவருடைய துணையோடு தான் இந்த கள்ளச்சாராய விற்பனை நடைபெற்றதாக நான் கள்ளச்சாராயம் குடித்து மரணம் அடைந்தவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்ற பொழுது அந்த மக்கள் என்னிடத்திலே இந்த செய்தியை சொன்னார்கள். ஆக ஒரு நகரத்துடைய மையப்பகுதியிலே கள்ளச்சாராயம் விற்பனை செய்வது என்று சொன்னால் ஆளுங்கட்சியுடைய ஆதரவு இல்லாமல் இந்த கள்ளச்சாராய விற்பனை நடைபெறாது. நான் சொன்னதை போல இன்றைக்கு காவல்துறை காவல் நிலையத்திற்கு அருகாமையிலேயே இந்த கள்ளச்சாராய விற்பனை நடைபெறும் என்று சொன்னால் இந்த ஆட்சியுடைய அவலங்களை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கள்ள சாராய புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய
கள்ளச்சாராய புழக்கத்தை கட்டுப்படுத்த
விடியா திமுக அரசை கண்டித்து
திமுக அரசை கண்டித்து
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். Kallakurichi கள்ள சாராய
kallakurichi கள்ளச்சாராய
மரணங்களுக்கு நீதி வேண்டும்,
மரணங்களுக்கு நீதி வேண்டும்,
மரணங்களுக்கு நீதி வேண்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆட்சி வெட்கக்கேடு, விட்டு போ, விட்டு போ,
திமுக ஆட்சியில் வெட்கக்கேடு. விட்டு போ, விட்டு போ,
வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ,
வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ.
விடியா திமுக அரசை வீட்டு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.